Tamil தேசிய அரசியலை ஒரு விற்பனை பொருளாக ஆக்கிட்டாருங்க. சுயநலத்துக்காக விற்பனை பொருளாக்கி பிளாக்மெயில் அரசியல் பண்ணுறாருங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் seeman பண்ணுறது பிளாக்மெயில் அரசியல். தன்னை ஒரு தமிழ் தேசியத்தினுடைய பெரிய ஆதர்ச புருஷன் மாதிரியும், தமிழ் தேசியமே இவர் தான் கண்டுபிடிச்ச மாதிரியும், தலைவர் பிரபாகரனே தமிழக மக்களுக்கு நான் தான் அறிமுகப்படுத்தினார்ன்றாரு. ஒரு தலைவருக்கான எந்த ஒரு தகுதியும் இல்லாமல் தொடர்ந்து தமிழ் தேசிய கருத்துக்களுக்கு முரணான கருத்துக்களை பேசியும் மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கையின்மையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். 50 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிட கட்சிகள் தொடர்ந்து தமிழக மக்களுக்கு லஞ்ச லாவண்ய ஊழல் அரசை நடத்தி கொண்டு மக்களை சுரண்டி தமிழகத்தின் வளங்களை இழந்து மத்திய அரசுக்கு ஒரு அடிமை அரசாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. வந்தால் இணைச்சிக்கு தயாராக இருக்கிறோம். அம்மா சகோதரி காளியம்மாளை நாங்கள் வரவேற்கிறோம். அப்போ மதுரை வெற்றி குமரனை அழைக்கிறோம்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
குறிப்பாக இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய அரசியல் எழுச்சின்றது பெரிய அளவில் உருவாகியிருக்கு. 50 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தில் தமிழ் தேசிய அரசியல் எழுச்சி இருந்தும் பல்வேறு அரசியல் அமைப்புகள் தொடங்கப்பட்டு பல்வேறு தமிழறிஞர்கள் தலைவர்கள் எல்லாம் உருவாக்கி சென்ற இந்த தமிழ் தேசிய அரசியல் கருத்துக்களை தொடர்ந்து முன்னெடுத்து அரசியல் களத்திலே களமாடி தமிழர் குடி ஒற்றுமை அரசியலை தமிழகத்திலே ஏற்படுத்தி ஒரு தமிழ் தேசிய அரசை உருவாக்குகின்ற நோக்கத்தோடு தான் இந்த கட்சி தொடங்கப்பட்டிருக்கு. நாங்கள் ஏற்கனவே இந்த கட்சி தொடங்குறதுக்கு முன்பு நாங்கள் naam tamilar katchi, நடிகர் seeman தலைமையிலான நாம் தமிழர் கட்சியில் நாங்கள் பயணிச்சிருக்கோம். நாம் தமிழர் கட்சி இன்றைக்கி பெரிய அளவில் வாக்கு அரசியலில் 36 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்றிருந்தாலும் அதன் தலைமையில் இருக்கிற நடிகர் seeman அவர்கள் ஒரு தலைவருக்கான எந்த ஒரு தகுதியும் இல்லாமல் தொடர்ந்து தமிழ் தேசிய கருத்துக்களுக்கு முரணான கருத்துக்களை பேசியும் மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கையின்மையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். அவர் வந்து சினிமா திரைப்பட இயக்குநராக இருந்தவர். தமிழ் தேசிய அரசியல் கருத்துக்களை 50 ஆண்டுகளுக்கு மேலாக முனைமழுங்கா மாவீரன், தமிழ்நாடு விடுதலை படையை உருவாக்கிய தலைவன், தமிழ்நாடு பொதுவுடைமை கட்சியை தமிழகத்தில் விதைத்தவன் மாவீரன் தமிழரசன் அவர்களுடைய வழியிலே எங்களுடைய puratchi tamilar katchi இன்று தமிழகத்திலே அரசியல் களத்திலே உங்கள் மத்தியிலே நின்று கொண்டிருக்கிறோம். இந்த puratchi tamilar katchi என்பது தமிழ்நாட்டிலே குடி அரசியல் ஒற்றுமைக்கான அரசியலை, தமிழ்நாட்டில் இருக்கிற பாரம்பரிய குடிகளுடைய ஒற்றுமையை வலியுறுத்தியும் அந்த குடிகளுடைய ஒற்றுமையின் ஊடாக ஒரு தமிழ் தேச அரசை தமிழ்நாட்டிலே உருவாக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடுமே இந்த கட்சி தொடங்கப்பட்டிருக்குது. இன்றைக்கி குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா 50 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிட கட்சிகள் தொடர்ந்து தமிழக மக்களுக்கு லஞ்ச லாவண்ய ஊழல் அரசை நடத்தி கொண்டு மக்களை சுரண்டி தமிழகத்தின் வளங்களை இழந்து மத்திய அரசுக்கு ஒரு அடிமை அரசாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. தமிழகத்தின் உரிமைகள் அனைத்தையுமே பறிபோய்விட்ட நிலையிலே இருப்பதை காப்பவும் இழந்ததை மீட்கவும் இன்று puratchi tamilar katchi நண்பர் JP Rajan அவர்கள் தலைமையில் தமிழகத்தில் மலர்ந்திருக்கின்றது. இந்த கட்சியிலே வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து பிரிந்து வந்திருக்கின்ற மாநில மாவட்ட நிர்வாகிகள், ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் மற்றும் தமிழ் தேசிய குழுக்களாக செயல்பட்ட பல்வேறு அமைப்புகள், இயக்கங்கள் அனைத்தும் ஒருங்கிணைந்து தான் இந்த புரட்சி தமிழர் கட்சியை நாங்கள் கட்டமைச்சிருக்கோம். அந்த கட்சியோட முதல் அறிமுக விழா மாநாடு வருகிற அக்டோபர் 27 மாமன்னர்கள் மருதுபாண்டியருடைய நினைவு நாளில் தலைநகர் சென்னையில் சுமார் 1 லட்சம் தமிழ் தேசிய உணர்வாளர்களை ஒருங்கிணைத்து முறையாக அந்த கட்சியோட அறிவிப்பும் அடுத்த முதல் கட்ட மாநில மாநாடுமாக நடத்த இருக்கின்றோம். அதற்கு உங்களை போன்ற பத்திரிகையாளர்கள் நண்பர்கள், தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள் தொடர்ந்து எங்களை போன்ற எளிய பிள்ளைகளை கருத்துக்களை மக்கள் மத்தியிலே கொண்டு சென்று எங்களுடைய புரட்சி தமிழர் கட்சி வெற்றி பெறவும், புரட்சி தமிழ் தேசிய கருத்துக்கள் தமிழகத்திலே ஆட்சி அதிகாரத்தை நோக்கி செல்லவும் வழிவகை செய்ய வேண்டும் என்ற மீண்டும் மீண்டும் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு உங்களை சந்திக்கிறோம். நீங்கள் வேறு எதனா கேள்வி மாரி கேட்டிங்கன்னா கூட அதுக்கான பதில் நாங்கள் சொல்கிறோம். இது தீர்மானங்கள் போட்டிருக்கோம். கட்சி தொடக்கத்துக்கான ஒரு தீர்மானங்களை ஒரு 9 தீர்மானங்களை நிறைவேற்றிருக்கோம். அந்த தீர்மானங்களை ஒன்றா முதல்ல நான் படிச்சிடுறேன், அதை பதிவு பண்ணிக்கங்க. அன்புடையர் வணக்கம். 1/9/2024 அன்று சென்னை வடபழனியில் முனைமழுங்கா மாவீரன் தோழர் பொன்பரப்பி தமிழரசன் நினைவு நாளில் puratchi tamilar katchi JP Rajan அவர்கள் தலைமையில் தொடங்கப்பட்டது. கொடி அறிமுகம் செய்யப்பட்டது. அந்த கீழ்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. தமிழ்நாட்டில் குடிவாரி ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை உடனடியாக.
தலைவரே, தலைவர், ஒன்றும் இல்லை, இது புரட்சி தமிழர் கட்சின்னு வச்சுருக்கீங்க.
ஆமாங்க ஐயா.
புரட்சி தமிழர்னு ஒருத்தருக்கு பட்டம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் கட்சி வச்சு
ஐயா எடப்பாடியாருக்கு சொல்கிறீங்க, நல்லது தானே, ஒரு புரட்சி தமிழராக இருக்கட்டுமே, ஒன்றும் தப்பு இல்லையே.
அவருடைய வடிவில் கட்சி ஆயிடும்ல.
இல்லை இல்லைங்க ஐயா, நாங்கள் வருங்காலங்களில் சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல்களில் கூட்டணி சார்ந்து இயங்குவோம். அப்போ அதுக்கான சூழல் அமையும் போது நாங்கள் அதை முடிவெடுப்போம்.
புரட்சி தமிழருக்கு போயிடுவீங்களா?
இல்லை இல்லை, நாங்கள் புரட்சி தமிழர் கட்சின்றது தேர்தல் ஆணையத்தில் முறையாக பதிவு செய்யப்பட்டு எங்களுடைய கரும்பு விவசாய சின்னத்தை மீட்டு இந்த கட்சியை நடத்துறதுக்கு தான் நாங்கள் திட்டமிட்டிருக்கோம். அதை நோக்கி தான் பயணிக்கிறோம். நீங்கள் சொல்கிற மாதிரி புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் போன்றவர்கள்லாம் எங்களுக்கு ஒரு கூட்டணி வாய்ப்புகள்லாம் அமையுது. எங்களுடைய தமிழ் தேசிய கருத்துக்களை ஒட்டி அவர் அதுக்கான வேலை திட்டத்தோடு இணையறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாருன்னா நாங்கள் அதெல்லாம் செய்வோம், ஒன்றும் தப்பு இல்லை.
இப்பதான் சொன்னீங்க 50 ஆண்டு காலமா திராவிட கட்சிகள் ஊழல்களை பெருத்திருக்கிறது.
கரெக்ட் தாங்க ஐயா. 50 ஆண்டு கூட்டணி போவோம், கேளுங்க.
அப்புறம் கூட்டணி போவேன்றீங்க. அப்புறம்
நான் ஓகே ஓகே, நீங்கள் சொல்கிறது ஓகே. 50 ஆண்டுகளாக திராவிட கட்சிகள் ஆண்டு இன்றைக்கி தமிழகத்தில் ஒரு சீரான வளர்ச்சி இல்லை, மக்களுக்கான ஒரு எந்த ஒரு சுரண்டப்பட்டிருக்காங்கன்றதை நாங்கள் சொல்கிறோம், உண்மைதான் அது. அது பல்வேறு தேசிய இன பிரச்சனைகள்லையும் சரி, மாநில ஜீவாதார பிரச்சனைகள்லையும் சரி, இருந்த அரசுகள் அதே திமுக அதிமுக உள்ளிட்ட 2 கட்சிகளுமே இந்த மக்களுக்கும் தமிழகத்துக்கும் துரோகம் இழைத்திருக்கின்றன. அதனால் நாங்கள் வந்து கொள்கை அடிப்படையில் எங்கள் கட்சி நடக்கும். கூட்டணின்ற ஒரு கூட்டணி தர்மத்தை ஏற்று வருங்காலங்களில் சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல்களில் எடப்பாடியார் போன்ற ஒரு பச்சை தமிழர் தலைமையிலான ஒரு எங்கள் தமிழ் தேசிய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு எங்களுடைய நிர்பந்தங்களின் அடிப்படையில் ஏற்றுக்கொண்டு எங்களை அழைக்கும் போது நாங்கள் இணைஞ்சு பயணிக்கிறதுக்கு தயாராக இருக்கோம்.
அப்போ உங்களோட கூட்டணி கொள்கை கூட்டணி இல்ல, வாக்கு அரசியல் வாக்கு.
இல்லை, வாக்கு அரசியலில் வந்த பிறகு அதுக்கான அரசியலை நாங்கள் பண்ணி தான் ஆகணும்.
உதாரணத்துக்கு எதுவும் ஆதாரம்
ஐயா, இப்போ அவர் வந்து நடிகர் seeman அவர்கள் வந்து தமிழ் தேசிய அரசியல் கருத்துக்களை 2009 முள்ளிவாய்க்கால் படுகொலைக்கு பிறகு அவர் ஒரு ஒரு ஆறு நடிகர் நடிகைகள் ஆர்ப்பாட்டத்தில் ராமேஸ்வரத்தில் ஒரு பேச்சு பேசுகிறாருங்க. 1 மணி நேரம் பேச்சு நடக்குதுங்க. அதில் வந்து அவர் ஒரு வசனகர்த்தா, ஒரு திரைப்பட இயக்குனர்ன்றதால அவர் வந்து சரமாரியாக அழகான ஒரு எழுச்சி உரையை நடத்தினோடனே அது மக்கள் மத்தியில் பெரிய அளவில் போகும்போது அவருக்கான ஒரு பார்வை மீடியாக்கள் ஊடகங்கள்லையும் மக்கள் மத்தியிலையும் வருதுங்க. அதை அவர் பயன்படுத்தி அது நாள் வரைக்கும் அவர் வந்து அனைத்து கட்சிக்குமான ஒரு பேச்சாளராக இருந்தார். திமுகவுக்காக பேசியிருக்காரு, காங்கிரஸுக்காக பேசியிருக்காரு, கம்யூனிஸ்டுக்காக பேசியிருக்காரு, ஏன் மும்பையில் போயிட்டு bjpக்காக பேசியிருக்காரு. அவர் வந்து பெய்டு அரசியல்வாதி, பணம் கொடுத்தா யாருக்கு வேணாலும் பேசியிருந்த ஒரு பேச்சாளர். அப்படி இருந்த நபர் 2009 ஏற்பட்ட அந்த சூழலை மக்கள் தமிழக இளைஞர்கள் மத்தியில், தமிழர்கள் மத்தியில் ஏற்பட்ட அந்த எழுச்சியான ஒரு அரசியலை கைப்பற்றினாருங்க. அந்த டைமில் அந்த கட்சியை உருவாக்கினவங்க புதுக்கோட்டையில் இறந்து போன படுகொலை செய்யப்பட்ட சுப முத்துக்குமார், இப்போ திமுகவில் போய் இருக்கிற ராஜீவ்காந்தி, தம்பி கல்யாண சுந்தரம் போன்றவங்கெல்லாம் இணைஞ்சு தான் நாங்கள் அந்த கட்சியை உருவாக்கணும். இப்போ 2009 அவரை தலைவராக வச்சுலாம் நாங்கள் தொடங்கலை. ஒரு அமைப்பை உருவாக்கணும், தமிழர் நாம் தமிழர் இயக்கமாக உருவாக்கணும். அந்த இயக்கத்தில் வந்து இணைஞ்சவர் தான் seeman. அவருக்கு ஒரு அதை தொடர்ந்து அவர் பயணிக்க தயாராக இருந்ததால் அவரை முன்னிலைப்படுத்தி நாங்கள் அரசியலை தொடங்கணும். அந்த நாம் தமிழர் கட்சி அரசியல் கட்சியாக பதிவு பண்ணோம், போனோம் வந்தவங்க. அதுக்கடுத்தது அந்த கட்சியை உருவாக்க பாடுபட்ட அந்த சுபமுத்துக்குமார்லாம் படுகொலை செய்யப்பட்டார். அதை பற்றி இன்றைக்கி வரைக்கும் நாம் தமிழர் கட்சியோட seeman எங்கேயுமே அதுக்காக போராடினதில்லை. அதுக்காக ஒரு இன்றைக்கி வரைக்கும் அது அந்த படுகொலையை பற்றி எந்த ஒரு விசாரணையும் இல்லாமே இருக்குங்க. ஆக இதேமாதிரி நிறைய தமிழ் தேசிய தலைவர்கள் இருக்காங்க தமிழ்நாட்டில். அவங்கள எல்லாரையும் மீறி அவர்களை அர்ப்பணிப்பு தியாகங்கள் எல்லாம் கடந்து 110 வருடம் 15 வருடம் சிறை தமிழ் தேசிய கருத்துக்களாக சிறையில் இருந்த போராளிகள்லாம் தமிழகத்தில் இருக்காங்க. அவங்களாம் தாண்டி ஒரு மீடியா வெளிச்சத்தில் ஒரு சினிமா கவர்ச்சியில் இன்றைக்கி seeman வந்து தன்னை ஒரு தமிழ் தேசியத்தினுடைய பெரிய ஆதர்ச புருஷன் மாதிரியும், தமிழ் தேசியமே இவர் தான் கண்டுபிடிச்ச மாதிரியும், தலைவர் பிரபாகரனே தமிழக மக்களுக்கு நான் தான் அறிமுகப்படுத்தினார்ன்றாரு. எப்படிப்பட்ட ஒரு ஏகத்தாளமான பேச்செல்லாம் நடக்குது. அந்த தலைவர் பிரபாகரனை ஒரு முனியாண்டி விலாஸ் ஓனர் போல ஒரு பேட்டி அளிக்கிறார். ஒரு ஊடகங்களில் பேசும்போது எவ்வளோ பெரிய மாபெரும் ஒரு மக்கள் இயக்கத்து தலைவரை எனக்கு அதை போட்டார், நான் ஆமக்கறி சாப்பிட்டேன், நான் பூனைக்கறி சாப்பிட்டேன்னு வந்து பொய் பித்தலாட்டம், சுத்தமான ஒரு பொய்யான ஒரு வார்த்தைகளை பேசி இங்கே 2K அந்த குறிப்பாக இந்த 2009க்கு பிறகு ஏற்பட்ட இந்த எழுச்சியில் இந்த புதுசாக வருகிற தமிழ் தேசிய அரசியல் களத்துக்கு பயணிக்க வருகிற இளைஞர்களை ஏமாற்றி மூளைச்சலவை செய்து ஒரு ஒரு அவங்க எதுவுமே கேள்வி ஒரு ரசிக மனப்பான்மையோட ஒரு கட்சியை உருவாக்கின்னு இருக்காருங்க. நீங்கள் 36 லட்சம் ஓட்டு இருக்குன்னா அது நாம் தமிழ் தேசியத்துக்காக போட்ட ஓட்டு, seeman உக்கு போட்ட ஓட்டு இல்லைங்க. தமிழ் தேசிய கட்சி நாளைக்கு எங்கள் கட்சியே வந்து நாளைக்கு வருகிற தேர்தலில் நாங்கள் போகும்போது பல லட்சம் ஓட்டுகளை எங்களால் வாங்க முடியும். போன ஆக எங்களுக்கு அதை நோக்கி சரிங்க.
சரிங்க சார், அதை அப்புறம் வாங்கிக்கிங்க. பொத்தாம் பொதுவாக பல கோடி சம்பாதிச்சிட்டேன்.
ஆமாங்க
எதனா ஒரு உதாரணமோ இல்லை ஆதாரமோ கொடுங்க.
சார், அவர் அவங்க ஊரில்
வாய் நம்ம சொல்றது வந்து சொல்லிடலாம்.
என்ன ஆதாரம் இருக்கு? நீங்க
இல்லை சார், அது நிறைய நீங்கள் ஆதாரங்கிறதுனா நான் டாக்குமெண்ட்டோட கேட்குறீங்க என்கிட்ட.
எப்படி அதாவது வந்து ஒரு பத்திரிகையாளர் மன்றத்துல வந்திருக்கீங்க,
அவருக்கு வந்துங்க ஊட்டி
இல்லை, ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை கையில் கொடுங்க.
ஆதாரம் இல்லாம ஒரு வாரம் குற்றச்சாட்டை வைக்கிறதோ இல்ல
ஐயா சொல்லுங்க ஐயா.
ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை கையில் கொடுங்க.
இப்போ கையில் எதுவும் இல்லைங்க ஐயா. அதுக்கான நான் அது இருக்கு அரணையூரில்.
இல்ல இந்த இடத்துல அவருக்கு இருக்குன்னு சொல்லி இதெல்லாம் வாங்கியிருக்காரு, இத்தனை வாங்கியிருக்காரு.
இப்போ அவங்க சொந்த மாவட்டம் சிவகங்கை மாவட்டத்திலேயோ ஊட்டி கொடைக்கானல்லையோ இன்னும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலேயோ அவர் சொத்து பத்துக்கள் அவர் வந்து அவர் பேர்லேயும் அவங்க மனைவி பேர்லேயும் பெரிய அளவில் உலக தமிழர் மக்கள் மத்தியிலேருந்து வர்ற அந்த திரள் நிதி மூலயமா தன்னை சுகபோகவாசியாக தான் வாழ்ந்துன்னு இருக்காருங்க. அது அந்த கட்சியில் இருக்கிற மாநில நிர்வாகிகளாகட்டும், அந்த கட்சியில் இருக்கிற முன்னணி சக்திகள் அனைவருக்குமே இது தெரியும், எல்லாருக்கும் தெரியும். நிறைய ஊடகங்கள்லேயும் இது செய்திகளாக வந்திருக்கு. இதை நான் அறுதிட்டு சொல்லணும்னா அதுக்குன்னு எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது கட்டாயம் நாங்கள் அந்த ஆவணங்களோட உங்களை சந்திப்போம், பேசுவோம்.
நீங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கும்போது ஆதாரம் இல்லாத ஒரு குற்றச்சாட்டு வைக்கணும்.
ஆதாரம்லாம் இல்லாமல் இல்லை, ஆதாரம் இல்லாமல் இல்லை. இப்போ கையில் ஒன்றும் இல்லை.
என்னங்க ஆதாரத்தோட தாங்க ஒரு குற்றச்சாட்டை வைக்கணும்.
இப்போ ஐயா, இப்போ நீங்கள் சொல்கிறது ஓகே, கையில் ஆவணங்களாக நான் வச்சு இல்லை, எங்களுக்கு நாங்கள் தெரிஞ்சு வச்சுன்னு இருக்கோம். அது ஆவணமாக நாங்கள் வெளியிடுவோம் கட்டாயம் ஒரு நாள், அதை கட்டாயம் ஒரு வருங்காலங்களில் வெளியிடுவோம்.
சொல்றது வந்து இதுக்கு கேட்டு சுரக்க கறி போவதா சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிதான் இருக்கு நீங்க சொல்றது.
புரியுது புரியுது. இப்போ அவங்க கட்சி தொடங்குது
பொத்தாம் பொதுவா ஒரு மேல குற்றச்சாட்டு பண்ணும்போது அக்யூஸ் பண்றது உங்க மேலேயே திருப்பி அவர் கேஸ் பண்ணலாம்ல.
தாராளமாக போட சொல்லுங்க.
எப்படி நீங்க இந்த ஆதாரம் இல்லாம சொல்றீங்கன்னா
இல்லை, ஆதாரத்தை நாங்கள் காட்டுறோம், கேஸ் போடட்டும், நாங்கள் நீதிமன்றத்தில் போய் ஆதாரத்தை காட்டுறோம். அவர் மேலே நாங்கள் அவதூறாக சொல்கிறேன்னு சொல்கிறீங்க இல்லையா, சொத்து சேர்த்துட்டாரு அதை பண்ணுறாருன்னு, கட்டாயம் உண்மை, அதை நாங்கள் நிரூபிக்கிறோம்.
எங்க இருந்தெல்லாம் திரள் நிதி வருது சார்? எவ்வளவு
உலகம் முழுக்க இருந்து வருதுங்க, உலகம் முழுக்க இருந்து வருது.
இது அவர்
குறிப்பாக ஈழத்தமிழர்கள்ட்ட வருது. மேலும் தமிழகத்தை சேர்ந்த தமிழ் இளைஞர்கள் வந்து பல்வேறு நாடுகளில் கூலி வேலைகளாகவும் அன்றாடங்காட்சிகளாகவும் போய் அங்கே வேலை செஞ்சுன்னு இருக்காங்க. அவங்களெல்லாம் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு தமிழ் தேசிய அரசியல் புரட்சி seeman தலைமையில் நடக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்றது ஒரு எண்ணத்தில் மதிமயங்கி போய் இன்னைக்கு வரைக்கும் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய்களை திரள் நிதி என்ற பேரில் வசூலிச்சுந்தாங்கிறாரு. அதுக்கான நிர்வாகி பாக்கியான்னு இருக்கார், பாக்கியராஜ்னு. அவங்களுக்குலாம் அதெல்லாம் தெரியும். நீங்கள் உங்களுக்கு தெரியாதெல்லாம் இல்லை. நாங்கள் வந்து அது முறையாக நாங்கள் வந்து அவங்க மேலே புகார் சொல்கிறதுக்கோ சீமானை மேலே சீமானை ஒரு சுயநலவாதின்றது தான் எங்களுக்கு முக்கிய பிரச்சனை இல்லை. அவர் எங்களுக்கு சரியில்லைன்னு தெரிஞ்ச பிறகு நாங்கள் விலகி வந்துட்டோம். விலகி வந்துட்டு நாங்கள் ஒரு அரசியல் அமைப்பை கட்சியை உருவாக்குறோம். தலைவர் தமிழரசன் வழியிலையும் தலைவர் பிரபாகரன் வழியிலையும் நாங்கள் எங்கள் கட்சி கட்டாயம் மக்கள் மத்தியில் சந்திப்போம். தமிழ் தேசிய அரசியலை வென்றெடுப்போம். குறிப்பாக தமிழர் குடி அரசியலை நாங்கள் முன்னெடுப்போம். தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து பறையர்லேருந்து உடையார்லேருந்து முதலியார்லேருந்து வன்னியர்லேருந்து அனைத்து தமிழ் குடிகளுக்கான அரசியலை தான் எங்கள் கட்சி முன்னெடுக்குங்க. அதனால் அதை நோக்கி தான் நாங்கள் பயணிக்கிறோம். seeman வந்து தன்னால் அம்பலப்பட்டு வருங்காலங்களில் சீமானுடைய வளர்ச்சின்றது இனிமேட்டு வாய்ப்பு இல்லை. இனிமேல் எங்களை போன்ற அரசியல் முன்னோடி நாங்கள் களம் வந்திருக்கோம். நாங்கள் கட்டாயம் அதை எங்கள் தமிழ் தேசிய அரசியல் கருத்துக்களை வென்றெடுப்போன்றதை நாங்கள் உறுதியாக நம்புகிறோம்.
இந்த என்ஐஏ சோதனை எல்லாம் போட்டாங்கல்ல, இது என்ன மாதிரியான விஷயம்?
ஆமாங்க ஐயா, அது சும்மா ஒரு பம்மாத்துங்க ஐயா. அது என்ஐசி சோதனைன்றது வந்து பாரதிய ஜனதா கட்சி போன்ற கட்சிகள் அந்த ஊடகங்களில் வந்து இன்றைக்கி நாம் தமிழர் கட்சி வந்து தகவல் தொழில்நுட்ப அணின்ற பேரில் பெரிய அளவில் யூடியூப்புகளே ஒரு நூற்றுக்கணக்கான யூடியூப் சேனல்களை கட்சி மூலயமா நடத்துகிறாங்க. அதே போல் யூடியூபர்ஸாக நிறைய பேர் அந்த கட்சியில் இயங்குறாங்க. அவங்க தொடர்ந்து நிறைய விஷயங்களை மக்கள் மத்தியிலையும் வெகுஜன தளத்திலையும் கொண்டு போகிறத பிடிக்காத மத்திய மாநில அரசுகள் அவங்க மேலே ஒரு கார்னர் பண்ணணும்னு இருந்தாங்க. அதுக்கான சின்ன சின்ன வாய்ப்புகள் கிடைக்கும் போது அவங்கள மிரட்டி பார்க்குறாங்க. அது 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 வந்து சாதாரண ஒரு நடைமுறை தான். அது ஒன்றும் பெரிய இது இல்லை. அது என்ன அதுக்கான முகாந்திரம் இருந்தது, விசாரணை பண்ணாங்க, ஒன்றும் இல்லைன்னு உடனே விட்டுட்டாங்க.
ஃபாரின் ஃபண்டில் ஏதாவது ஒரு வரதுக்கான அந்த வாய்ப்புகள்
எல்லாம் இருக்குங்க, எல்லாம் இருக்குங்க, எல்லாம் இருக்குங்க. அதில்
கட்சிக்குள்ள வந்து பெண் நிர்வாகிகளை வந்து மதிக்க மாட்டாரு.
கட்டாயம்
கடினமா உழைக்கிறவங்க பொறுப்பு வரணும்னு நினைச்சா ஏற்கனவே பொறுப்புல இருக்கிறவங்க வந்து அவங்கள இழிவா பேசுறது, அதுக்குன்னு ஒரு குரூப்பை வச்சு அவங்கள ஆபாசமா திட்ட வைக்கிறது, இதெல்லாம் நடக்கும்னு சொல்றாங்க.
கட்டாயம் நடக்குதுங்க ஐயா. இது நாங்கள் 2009 கட்சியில் இணைஞ்சதுலேருந்து அவர் அந்த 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 தொடக்க காலகட்டத்திலேருந்தே அந்த கட்சி தொடக்கிறதுக்கு காரணமாக இருந்த முன்னோடி சக்திகளாக இருந்த seeman வருகைக்கு முன்பு seeman வாழ்த்துக்கள் திரைப்படத்தை எடுத்துன்னு இருக்கும்போதே நாங்கள் அரசியலில் இருக்கோம். நாங்கள் தமிழ் தேசிய அரசியலில் இருக்கோம். ஐயா நெடுமாறன் தலைமையில் இயங்குறோம், மணியரசன் தலைமையில் இருக்கோம், பொழிலன் தலைமையில் இயங்குறோம், சுபா இளவரசன் தலைமையில் இயங்குறோம். பல்வேறு குழுக்களாக தமிழகத்தில் தமிழ் தேசிய கருத்துக்கள் அனைத்து மாவட்டங்களும் இருக்குது. வட்டார இயக்கங்கள் இருக்குது, சமுதாய இயக்கங்கள் இருக்குது. அனைத்துமே எங்கள் ரோல் மாடல், எங்களுக்கு முன்மாதிரி தலைவராக தலைவர் தமிழரசனையும் தலைவர் பிரபாகரனையும் முன்னெடுத்து இயக்கங்கள் இருக்குங்க. seeman வருகைக்கு பின்பு அது பெருந்திரளாக ஒன்று சேர்த்தோம் நாங்களாம். நான்லாம் அப்பயே நாங்கள் புரட்சி தமிழர் இயக்கமாக இயங்கினோம். 2009க்கு முன்பு நாங்கள் புரட்சி தமிழர் இயக்கமாக இருந்தோம். seeman வருகையின் போது ஒரு கட்சியாக மாறணும், பல்வேறு அமைப்புகள் ஒருங்கிணையணும்னு முடிவு பண்ணி நாங்கள் சுபமுத்துக்குமார் படுகொலை செய்யப்பட்ட புதுக்கோட்டை சுபமுத்துக்குமார் தலைமையில் பெரிய ஒருங்கிணைப்பு கமிட்டி தமிழ்நாடு முழுக்க போய் பேசும்போது பல்வேறு அமைப்புகள் ஒருங்கிணையுது. அந்த ஒருங்கிணைப்பில் இணைஞ்ச அமைப்பு தான் நாங்கள் புரட்சி தமிழர் இயக்கம் தான் நாம் தமிழர் கட்சியில் போய் இணைஞ்சோம்.
கட்சிக்குள்ள பெண் நிர்வாகிகளுக்கு என்ன பிரச்சனை?
இல்லைங்க, இப்போ பெண் நிர்வாகின்னு இல்லை, எல்லா நிர்வாகிகளுக்குமே மூத்த நிர்வாகிகளுக்கு கொஞ்சம் கூட அதில் மரியாதை கிடையாதுங்க. இன்னும் என்ன மரியாதை இல்லைன்னா எந்த முடிவாக இருந்தாலும் நீ என்னடா கட்சி நடத்துகிற, நான் தானே தலைவன், நான் சொல்கிறது தானே நீ கேட்கணும், நீ இஷ்டப்பட்டா இரு, இஷ்டம் இல்லைன்னா போடா வெளியே போடான்றாரு. அவர் என்ன அவர் வீட்டு ப்ராப்பர்ட்டி மாரி பேசுகிறாரு. கட்சின்றது வந்து எங்களை போன்ற நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான தமிழ் இன உணர்வாளர்களாக உருவாக்கப்பட்ட கட்சி இது. இந்த கட்சியில் வந்து எங்களை ஒரே நாளில் நீ வெளியே போன்றதும் புறக்கணிக்கிறதுன்றதும் பிசுறுன்றதும் மசுறுன்றதும் கிரீஸ் டப்பான்றதும் இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு அரசியலை seeman இன்றைக்கி விதைச்சின்னு இருக்கார். கூடிய விரைவில் அந்த கட்சியில் இன்னும் இருக்கிற நூற்றுக்கணக்கான நிர்வாகிகள், மாவட்ட மாநில நிர்வாகிகள் கட்டாயம் சீமானுக்கு எதிரான கருத்துக்களை முன்னெடுத்து வெளியே வருவாங்கன்றதை நாங்கள் நம்புகிறோம்.
உன் கட்சி காளியம்மாள் யாராவது இருக்காங்களா? காளியம்மாள் உங்க கட்சிக்கு வந்துருவாங்களா?
வந்தால் இணைச்சிக்கு தயாராக இருக்கிறோம். அம்மா சகோதரி காளியம்மாளை நாங்கள் வரவேற்கிறோம்
நீங்க அழைப்பு கொடுப்பீங்களா? நீங்க வந்து இப்ப சுதந்திரமா இயங்குறீங்க.
தாராளமாக.
காளியம்மாள் வந்து எங்கேயுமே சேரல, அவங்க வந்து கட்சியில இருக்கவா இல்லை வேண்டாமான்னு இருக்கிறாங்க.
ஆமாங்க ஐயா, நம்ம சகோதரி காளியம்மாளை வரவேற்கிறோம்.
அவங்களுக்கு நீங்க அழைப்பு கொடுப்பீங்களா?
அப்போ மதுரை வெற்றி குமரனை அழைக்கிறோம். வெற்றி குமரன் அதுக்கான ஒருங்கிணைப்பில் இருக்கிறதா சொல்கிறாருங்க. கட்சியிலேருந்து நீக்கப்பட்ட மதுரை மண்டல பொறுப்பாளர் வெற்றிக்குமரன் வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற இந்த மாதிரி நீக்கப்பட்ட விலகப்பட்ட விலகி நிற்கிற தோழர்கள்லாம் ஒருங்கிணைச்சு நான் கட்சியை தொடங்க போகிறேன்னு கடந்த ஒரு மாதமாக இயங்கி நிற்கிறார். எங்கிட்டலாம் பேசினாருங்க. நாங்கள் அதுதான் அவர் பேசின்னு இருக்கார், நாங்கள் செயல்பாட்டுக்கு நடைமுறைக்கு வந்துட்டோம்.
இல்லை,
இது வெற்றிக்குமரன் போன்றவங்க எங்கள் கூட வந்தாலும் இணைச்சிக்குவோம். அதே போல் இன்னும் பெயர் தெரியாத நாம் தமிழர் கட்சியில் இயங்குகிற முன்னோடி தலைவர்களாகட்டும், தமிழ் தேசிய குழுக்களாக செயல்படுகின்ற பல்வேறு அமைப்புகளாகட்டும் எங்கள் கட்சியில் இணைக்கிறதுக்கு நாங்கள் மனதார வரவேற்கிறோம். நம்மளுடைய தமிழ் குடிகளின் ஒற்றுமையே தமிழ் தேசிய எழுச்சி, தமிழ் தேசிய அரசை அமைக்க முடியுன்றதை முழுசாக நம்புகிறோம். அதன்படி நாங்கள் வழி நடப்போங்க.
சார், திராவிட கட்சிகளை ஒழிக்கணும்னு சொல்ற நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளில வர எல்லாருமே திராவிட கட்சியில தான் சேர்றாங்க. ராஜீவ்காந்தியா இருக்கட்டும், கல்யாண சுந்தரமா இருக்கட்டும், நீங்க கூட எடப்பாடியார் கூட இது பண்றதா சொல்றீங்க.
சரியான சொன்னீங்க ஐயா. அது என்னன்னா இங்கே ஒரு தமிழ், அதுதான் இப்போ அதுக்காக தான் இந்த புரட்சி தமிழர் கட்சியை நாங்கள் உருவாக்கியிருக்கோம். seeman நாம் தமிழர் கட்சியிலேருந்தோ சீமான்கிட்டருந்தோ வெளியே போனால் ஏதோ ஒரு திராவிட கட்சியிலையோ இல்லை பாரதிய ஜனதா கட்சியிலையோ மாற்று கொள்கை சித்தாந்தம் கொண்ட கட்சியில் போய் சேர்ற ஒரு நிலைமையை தமிழகத்தில் உருவாக்கி வச்சுருக்காங்க. சீமான்கிட்ட இல்லைன்னா seeman பேசுறது மட்டும் தான் தமிழ் தேசியம். சீமான்கிட்ட வெளியே போயிட்டா அவங்க வந்து விலை போயிட்டாங்க, திராவிடத்துக்கு விலை போயிட்டாங்க, பாரதியத்துக்கு விலை போயிட்டாங்கன்ற மாதிரி ஒரு சூழல் இங்கே இருக்குது. அதை மாற்றும் வகையில் தான் நாம் தமிழருக்கு மாற்றாக தான் எங்கள் கட்சி உருவாக்கியிருக்கோம். நாம் தமிழருடைய தலைமை சீமானை தான் நாங்கள் ஏற்றுக்கொள்ள, நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற லட்சக்கணக்கான தொண்டர்களை ஏற்றுக்கிறோம். அந்த கொள்கையை முழுசாக நாங்கள் ஏற்றுக்கிறோம். அதே கொள்கையை தான் நாங்களும் முன்னெடுக்கிறோம். எங்களுக்கு seeman மட்டும்தான் பிரச்சனை. சீமானுடைய ஒழுங்கினமான தலைமை, சுயநலமான தலைமை, சீமானுடைய அடாவடி போக்கு இதுதான் நாங்கள் எதிர்க்கிறோம். seeman தலைமை இல்லாத நாம் தமிழர் கட்சியும் தான் நாங்கள் அதனோடையும் சேர்ந்து பயணிக்க தான் தயாராக இருக்கோம். வருங்காலங்கள்லையும் seeman தலைமை தான் நம்ம எதிர்க்கிறோங்க.
இல்ல தேர்தல்ல வந்து பாஜக அதிமுக கிட்ட பணம் வாங்கிட்டு டம்மி கேண்டிடேட் போடுறாங்க.
அது 100க்கு 100 உண்மைங்க ஐயா. அதெல்லாம் நாங்கள் கூட இருந்தே பார்த்துருக்கோம். 2011 தேர்தலிலே வந்து நம்ம சின்னம்மா சசிகலா மூலயமா 13 கோடி ரூபாய் பணத்தை இவர் வாங்கினார். அதுக்கான ஊடகங்கள் அப்பயே செய்திகள்லாம் வந்தது. அந்த கட்சியில் இருந்த நிர்வாகிகளுக்கே அப்போ எல்லாம் வெளிப்படையாக அதெல்லாம் பேசினாங்க. அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு ஒவ்வொரு தேர்தல்லையும். அவர் அந்த 2011 தேர்தல் இன்றைய வரை அனைத்து தேர்தல்கள்லையும் திராவிட கட்சி அவர் எதிர்க்கிறதா சொல்கிற திராவிட கட்சிகள்கிட்ட கைவிட்டு பெறுறாரு, பாரதிய ஜனதா கட்சிக்கிட்ட கைவிட்டு பெறுறாரு. அவர் பெரிய அளவில் இது ஒரு தமிழ் தேசிய அரசியலை ஒரு விற்பனை பொருளாக ஆக்கிட்டாருங்க. சுயநலத்துக்காக விற்பனை பொருளாக்கி பிளாக்மெயில் அரசியல் பண்ணுறாருங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் seeman பண்ணுறது பிளாக்மெயில் அரசியல். சுத்தமாக திராவிட கட்சிகளை நான் ஒழிச்சிருவேன் அழிச்சிருவேன்னு பேசுறது, கேட்டால் நான் அங்காளின்றது பங்காளின்றது மாமான்றது மச்சான்றது மாற்றி மாற்றி பேசுறது பொய் பித்தலாட்டம். அவர் அரசியல் அந்த இத்தகைய அரசியல் வந்து கூடிய விரைவில் சீமானுடைய முகத்திரை மக்கள் மத்தியில் கிழித்தெறியப்படும். அன்றைக்கு seeman இருக்கிற சீமான்கிட்ட நம்பி ஏமாந்து இருக்கிற இளைஞர்கள் எங்களுடைய கட்சியில் அணி திரளுவாங்கன்றதை நாங்கள் நம்புகிறோம்.
அவர் கட்சி கொடியை பத்தி சொல்லுங்க சார். கட்சி கொடி இருக்குல்ல, அதை பத்தி.
ஆமாங்க ஐயா, அது எங்களுடைய கட்சி மஞ்சளும் பச்சையும் நிறமும் வச்சுருக்கோம். மஞ்சள் மாண்பையும் பாரம்பரியத்தையும் குறிக்கிற வகையிலையும் அது பச்சை வந்து வளமையும் வளர்ச்சியும் குறிக்கிற வகையிலும் வடிவமைச்சிருக்கோம். அதில் வந்து ஜல்லிக்கட்டு காளை அடக்கிற மாதிரியான ஒரு இளைஞர் அடக்கிற மாதிரியான ஒரு உருவத்தை பொறிச்சிருக்கோம். ஏன்னா குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா கடந்த 2000 ஆண்டுகளாக தமிழகத்தில் தமிழர் பிரச்சனைகள், தமிழருக்கான எந்த ஒரு போராட்டங்களையும் நம்ம வென்றதே கிடையாதுங்க. நம்மளை அழிச்சு ஒழிச்சு காலி பண்ணிடுறாங்க. எந்த ஒரு இதுலையும் நம்ம வென்றது சரித்திரமே இல்லை. அதனுடைய முதல்லையாக உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்கள் ஒருங்கிணைக்கப்பட்டு வெற்றி பெற்ற ஒரு சம்பவம்னா அது ஜல்லிக்கட்டு நிகழ்வு தான். அந்த ஜல்லிக்கட்டை குறிக்கும் வகையிலையும் நம்மளுடைய பாரம்பரியத்தை விளக்கும் வகையிலும் தான் கொடியில் வந்து இந்த ஜல்லிக்கட்டு இதுவை நம்ம இது பண்ணியிருக்கோங்க ஐயா. தமிழ் தேசிய கருத்துக்களால் தமிழ் தேசிய கருத்துக்களை மக்கள் மத்தியில் சொன்னவர் தாங்க ஐயா வீரப்பன். அவர் வந்து அவருடைய தொடக்கம் ஒன்றா சந்தன கடத்தல் அந்த மாதிரி இருக்கும். அவர் வந்து ஒரு காலகட்டத்தில் 2000 தமிழ்நாடு விடுதலை படை, தமிழ்நாடு மீட்சி படையெல்லாம் வந்து ஐயா வீரப்பனாரை சந்தித்து தமிழ் தேசிய கருத்துக்களை அவர் உள்வாங்கி அவர் இந்த ராஜ்குமார் கடத்தல் பிரச்சனைகளில் கூட தமிழ் தேசிய கருத்துக்கள் கோரிக்கைகள் தான் முன்வைத்தார் அவர். அதே போல் அவர் நாகப்பா கடத்தலையும் தமிழ் தேசிய கருத்துக்களை தான் முன்வைத்தார். ஆக அவர் வந்து மேலும் என்னென்னா அவர் வந்து மக்கள் மத்தியில் வரணும், பொது மன்னிப்பு வழங்கணும், நானும் தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கணும், தமிழ் மக்களுக்கு பாடுபடணும்னு பாடுபட்ட ஒரு தலைவராக தான் நாங்கள் ஐயா வீரப்பனாரை நாங்கள் பார்க்குறோம்.
அவர் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படத்தையும் போட்டிருக்காரு.
அண்ணா ஆம்ஸ்ட்ராங் வந்து தமிழ் குடிகள் ஒற்றுமையை பெரிய அளவில் பேசியிருக்காருன்றது அவர் இறப்புக்கு பின்பு தான் நான் எங்களை போன்ற சக்திகள்லாம் உணர்ந்தோங்க. அவர் வந்து இங்கே இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பான்மை தமிழ் குடிகள் வந்து ஒற்றுமையாக இருந்தாவே தமிழ்நாட்டு அரசியலை நம்ம கைப்பற்றலாம். குறிப்பாக எங்கள் கட்சி வந்து இன்றைக்கி ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கோம். ஒரு தமிழகத்தில் முழு முதற்குடியாக இருக்கிற பறையர் குடியை சேர்ந்த ஒருத்தரை முதல்வராக்குறது தான் எங்களுடைய கட்சியுடைய முதல் ஒரு முன்னணி கருத்துக்களில் ஒரு கொள்கையாக வச்சுருக்கோங்க.
பறையர் சமூகம்
தமிழ்நாட்டில் குறிப்பாக தமிழ்நாட்டில் வரும் சட்டமன்ற தேர்தலிலே 2026 சட்டமன்ற தேர்தலிலே தமிழ் தேசிய கூட்டணின்ற ஒரு அமைப்பை ஒரு இயக்க முன்னணியை உருவாக்கி அதில் பல்வேறு கட்சிகளை ஒருங்கிணைச்சு ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு எஸ்சி அவர் பறையர் குடியை சேர்ந்தவரை தமிழக முதல்வர் ஆக்குறது தான் எங்களுடைய கட்சியோட முழு முதன்மை கோரிக்கைகளில் ஒரு கருத்தாக வச்சுருக்கோங்க ஐயா.
எவ்வளோ உறுப்பினர் சார் இருக்கீங்க?
ஐயா இப்போ தற்சமயத்துக்கு எங்களுக்கு ஆயிரக்கணக்கான உறுப்பினர்களை நாங்கள் மாவட்டந்தோறும் இணைச்சின்னு வரோங்க. கூடிய விரைவில் அதுதான் எங்கள் மாநில மாநாடு அடுத்த மாதம் அக்டோபர் 27 மாமன்னர் மருதுபாண்டியர் நினைவு நாளில் நடத்துகிறோம்.
27.
அன்றைக்கி குறைஞ்சது 1 லட்சம் பேரை எங்கள் கட்சி தொண்டர்களை திரட்டி நாங்கள் அந்த மாநாட்டை நடத்துவோங்க ஐயா. ஐயா என்னுடைய பேர் வந்து சிவா தமிழன். நான் இந்த கட்சியோட மாநில ஒருங்கிணைப்பு பணியில் இருக்கேன். இதனுடைய தலைவராக வந்து ஐயா JP Rajan அவர்கள் இருக்காருங்க.
இப்ப சீமானுக்கு அடுத்தது செயலாளர், பொதுச் செயலாளரா வந்து கட்சியில அவங்களோட மனைவி கையில்
மனைவி வரப்போகிறாங்க. அதுக்கு கூடிய விரைவில் நடக்கும், கூடிய விரைவில் நடக்குங்க. அவர் வந்து ஆமாங்க.
ஆனா நீங்க நடிகர் சீமான்னு சொல்றீங்களா? ஆனா அவர் அப்போ இருக்கும்போது நடிகர் சீமான் தெரியலையா? இப்போ நடிகர் சீமான் தெரியுமா?
இல்லை, அவர் நாங்கள் அன்னையிலேருந்து நடிகர் சீமானா தான் பார்க்குறோம். நாங்கள் ஐயா நாங்கள் அன்னை 2009 காலகட்டத்தில் அவர் அரசியல் பயணத்தில் உள்ளே வரும்போதே நாங்கள் நடிகர் சீமானா தான் அவரை பார்க்குறோம்.
கட்சியில் இருக்கும்போது தெரியலையா உங்களுக்கு?
இன்றைக்கி வரைக்கும் சீமானா தான் இருக்கார், தலைவராக மாறலிங்க. அவர் தன்னை வந்து ஒரு வசனகர்த்தாவாகவும் பேச்சாளராகவும் ஒரு சினிமாக்காரனாகவும் தான் நடந்துக்கிறார் ஒழிய ஒட்டுமொத்த தமிழ் தேசியத்துக்கான ஒரு தலைவராக அவர் இல்லைன்றதை நாங்கள் உணர்ந்தோம், வெளியே வந்துட்டோம்.
இந்த சீமானுக்கு அப்புறமேட்டு சாட்டை துரைமுருகன் அவர் மேல பெரிய குற்றச்சாட்டுகள்லாம் உங்க கட்சியில இருக்கிறவங்க.
சீமானுக்கு ஒரே ஆள் போதுங்க, சாட்டை துரைமுருகன் போதும். அவன் அந்த கம்பெனி ஊற்றி மூடிட்டு தான் மறு வேலை பார்ப்பான். அது சீமானுக்கு தெரியும், அவ்வளோதான்.
ஏன் என்ன பண்றாரு அவர்?
இல்லை, அவர் வந்து இன்னொன்று என்னென்னா, சாட்டை துரைமுருகன் அது பர்சனல் வேண்டாம். அவருடைய மனைவியே வந்து எங்கள் கட்சியை, நாம் தமிழர் கட்சியை உருவாக்கிய தமிழ்நாடு மீட்சி படையை நடத்திய சுபமுத்துக்குமாருடைய மனைவி தான், படுகொலை செய்யப்பட்ட சுபமுத்துக்குமாருடைய மனைவி தான். அந்த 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 தங்க சகோதரியை தான் சாட்டை துரைமுருகன் திருமணம் பண்ணிக்கினாருங்க. இது எல்லாமே இதில் ஏதோ ஒரு முடிச்சு இருக்குங்க. அது சீமானுக்கோ சாட்டை துரைமுருகன் போன்றவர்களுக்கு தான் இந்த அதில் என்னன்னு தெரியும். நாங்கள் அதை பற்றி நாங்கள் பெரிய அளவில் இது பண்ணலைங்க.
Okay sir,
என்ன அந்த தீர்மானத்தை ஒரு அப்படியே ஒரு வாசிச்சிடறேனே, அப்படியே இது பண்ணிங்களேன். தமிழ்நாட்டில் குடிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை மத்திய மாநில அரசு தமிழ்நாட்டில் படிப்படியாக டாஸ்மாக் கடைகளை மூடிவிட்டு கள் இறக்க தடையை நீக்கி டாஸ்மாக் கடைகளில் கல் விற்பனை செய்திட வேண்டும். தமிழ்நாட்டில் உடனடியாக மத்திய அரசின் நவோதயா பள்ளிகளை திறக்க வேண்டும். புரட்சிகர தமிழ் தேசிய பொது உடைமை தலைவர் புலவர் கலியபர் பெருமாள் அவர்களின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு புலவர் அவர்களுக்கு தமிழக அரசு சார்பில் புலவரின் சொந்த ஊரான பெண்ணாடத்தில் மணிமண்டபம் அமைக்க வேண்டும். தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழர் குடி ஒற்றுமையை வலியுறுத்தி பல்வேறு அரசியல் கட்சிகள் தமிழ் தேசிய அமைப்புகளை ஒருங்கிணைத்து தமிழ் தேசிய கூட்டணியை அமைத்து தமிழகத்தில் தமிழ் தேசிய கூட்டரசை நிறுவி தமிழினத்தின் பெருங்குடியான பறையர் சமுதாயத்தைச் சேர்ந்தவரை தமிழக முதல்வராக ஆக்க பாடுபடுவது. வருகிற நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் மேயர் மற்றும் நகரமன்ற தலைவர்களை மக்கள் நேரடியாக வாக்களித்து தேர்ந்தெடுக்கும் முறையில் நடத்த வேண்டும். எமது புரட்சி தமிழர் இயக்கத்தின் தொடக்க விழா முதல் மாநில மாநாடு வருகிற அக்டோபர் 27 மாமன்னர்கள் மருதுபாண்டியர்கள் நினைவு நாளில் தலைநகர் சென்னையில் நடத்துவது எனவும் சுமார் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட தமிழ் தேசிய உணர்வாளர்களை பங்கேற்கும் வகையில் ஏற்பாடு செய்வது எனவும் தீர்மானிக்கப்படுகிறது. மேலும் இந்தியாவில் விடுதலை புலிகள் மீதான தடையை உடனடியாக மத்திய அரசு நீக்க வேண்டும். தமிழ்நாட்டுக்கு சிறப்பு மாநில அந்தஸ்து வழங்கி நிதியளித்து மாநில வளர்ச்சிக்கு மத்திய அரசு வழிவகை செய்திட வேண்டும். ஆக 9 தீர்மானங்களை முதல் கட்டமாக நிறைவேற்றிருக்கோம். அடுத்தடுத்த எங்களுடைய மாநாடுகளில் தொடர்ந்து இந்த தமிழகத்தின் வளர்ச்சிக்கான தீர்மானங்களை நிறைவேற்றி அதுக்காக பாடுபடுவோம் என்பதை உங்கள் மத்தியில் நாங்கள் தெரிவிச்சுக்கணும். ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி ஐயா, வணக்கம்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.